கருப்பனே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை உனக்கு தரவே உன் அப்பன் கருப்பன் வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, நான் சொல்கின்ற அனைத்துமே உன் என்னுடைய சத்திய வாக்காகும். உனக்கு நான் சொல்கின்ற வாக்குகள் அத்தனையுமே ஒன்று விடாமல் அனைத்துமே இப்பொழுது பலிக்கப் போகின்றது. நீ என்னுடன் வந்து சரணடைந்து நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது. நீ உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் மனம் விட்டு சொல்லியும் நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது. ஆனால் இன்னும் எதுவும் நடக்கவில்லையே என்ற ஏக்கம் உன்னுடைய மனதில் ரணத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அது மிகுந்த வலியை கொடுத்து கொண்டிருக்கிறதல்லவா என் தங்கமே. நீ எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாயோ அது உன்னை இப்பொழுது தேடி வரத்தான் போகின்றது. அத்தனையுமே பயன்படுத்தி கொள் என் தங்கமே. உனக்காக அதிசயங்கள் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நிகழத்தான் போகின்றது. அதை உன் அப்பன் நடத்தி தரப்போகின்றேன். அது உன்னுடைய இந்நிலையை முழுவதுமாக மாற்றப் போகின்றது. அதை நானும் கண்டுகளித்து தானே இவ்வளவு நாட்களாக காத்து கொண்டிருந்தேன். அது தெரியாமல் நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தாயே. கவலைகளை எல்லாம் விட்டு விட்டு இது அதுதானே என்னுடைய வாழ்க்கை என்று இவ்வளவு நாளாக கண்கலங்கி அந்த கண்ணீரில் மிதந்து கொண்டிருந்தாயே. அது தெரியாத அவ்வளவு நாட்களாக இவ்வளவு நாட்களாக வாழ்க்கையை கண்ணீரிலேயே கரைத்து கொண்டிருந்தாயே. இப்பொழுது அந்த அளவிற்கு உனக்கு வாழ்க்கையில் மாற்றம் நிகழத்தான் போகின்றது. அனைத்துமே மாறத்தான் போகின்றது. இனி உன் வாழ்க்கையில் சந்தோஷங்களை மட்டும் காணப்போகின்றாய். அது உன்னுடைய குலதெய்வத்தின் என்னுடைய சத்திய வாக்காகும். உன்னை ஆயிரம் எதிரிகள் சூழ்ந்தாலும் என்னை ஒரு முறை மனதில் அழைத்தால் உனக்கான தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் வலிமையையும் கொடுத்து ஒரு நொடியிலே அனைவரையும் வெல்லும் அளவிற்கு செய்துவிட மாட்டேனா? இனி உனக்கு வேண்டிய அத்தனையுமே நிறைவேறத்தான் போகின்றது என் தங்கமே. நீ செய்த நன்மைகளுக்கான எல்லா பலனும் இல்லை என்று வருந்தாதே. நிச்சயமாக ஒரு நாள் பலன் கிடைக்கத்தான் போகும். அது கிடைத்தேதான் தீரும். அன்பு நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை என்னுடைய ஆசீர்வாதத்துடன் எல்லாவற்றையும் பெற போகின்றாய். இனிமேல் உனக்கு எல்லாமே கைகூடி வரப்போகின்றது.
இனிமேல் உனது குடும்பம் எல்லாம் சீரும் சிறப்புமாக மாறப்போகின்றது. இனி உனக்கு எல்லா வகையிலும் ஏற்றம்தான். அது என்னுடைய சத்திய வாக்காக போகின்றது. நீ சகல செல்வங்களையும் பெற்று வாழத்தான் போகின்றாய். என்னுடன் எப்போதும் எங்கேயும் நான் உனக்கு இருப்பேன். இனி நடப்பது எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். இனி நீ தொட்ட காரியங்கள் எல்லாம் துலங்கும் நேரம் வந்துவிட்டது. கவலைப்பட்டது போதும் என் தங்கமே. உனக்கு வரும் துன்பங்களையெல்லாம் துகண்டு விடாமல் நடக்கும் எல்லா நல்லதுமே நடக்க என்பதை என்று உறுதியாக நம்பு. உனக்கு நடக்க இருப்பதனையெல்லாம் நடத்தி வைப்பது என்னுடைய பொறுப்பு. உனக்கு நடந்த நல்லவற்றுக்கெல்லாம் காரணமாக நானேதான் இருக்கிறேன் என்பதை உறுதியாக நம்பு. இந்த கருப்பனை நம்பியவர்களை நான் எப்பொழுதுமே கைவிட மாட்டேன். என் நம்பிக்கையை கெடுக்கும் அளவிற்கு நான் ஒரு செயலும் செய்ய மாட்டேன். உனக்கு செய்வதற்கு தாமதம் செய்வேனே தவிர அதை உனக்கு செய்ய வேண்டிய நேரத்தில் சரியாக செய்து விடுவேன். என்னை கைகூப்பி தலை வணங்குவனவர்களை நான் எப்பொழுதுமே தம் தலை நிமிரத்தான் செய்வேனே தவிர அவர்களை ஒருபொழுதும் தலை குனியும் அளவிற்கு விட்டுவிட மாட்டேனே. இந்த கருப்பனை நம்பியவர்கள் யாரும் செழிப்புடன் தான் இருந்து பார்க்க போவேன். ஆனால் யாருமே எந்த விதத்திலும் கஷ்டப்படவோ கடினமான தருணங்களை நேரிடவோ நான் எப்பொழுதுமே விடுவே விடவே மாட்டேன். இந்த கருப்பன் உங்களுக்கு கடினமான காலங்களையும் சோதனைகளையும் தரலாம். ஆனால் அது தற்காலிகம்தானே தவிர நிரந்தரமாக எப்பொழுதுமே கிடையாது. உனக்கு ஒரு சந்தோஷத்தை தரும் முன்னரே அதை தாங்குவதற்கான வலிமையையும் உனக்கான ஒரு நல்லதையும் தருவதற்கு முன்னரே உனக்கான வழிகளை தந்து அதை அனுபவித்த பிறகு இதை அனுபவித்தால்தான் அதன் அருமை உனக்கு தெரியும் என்பதற்காக சோதனைகளை தருவேனே தவிர உனக்கு நிரந்தரமான சோதனையை நான் எப்பொழுதுமே தரமாட்டேன். உனக்கு நல்லதை மட்டும்தான் நினைப்பேன். எனக்கு துணையாக நீ இருப்பதனால் உனக்கு துணையாக நான் எப்பொழுதுமே உன்னுடன் வரப்போகின்றேன். எல்லாருக்கும் நல்லதை நினைக்கும் என் குழந்தையின் குலத்தை நான் எப்பொழுதுமே காத்து நல்வழிப்படுத்துவேனோ தவிர உனக்கு கெடுதல் வரும் எந்த விஷயங்களையும் உன் பக்கத்தில் விடவே மாட்டேன். உன் கருப்பன் இருக்கின்றேன். நீ எதையும் துணிந்து செயல் செயல்படுத்து. உனக்கு துணையாக எப்பொழுதுமே நான் இருப்பேன். கருப்பா போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.